அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கதை கனத்த இதயம். ஒரு சிலர் தங்கள் வாழ்க்கையில் நடந்த கடந்த கால விஷயங்களை மறக்காமல் அவற்றை நினைத்து சுமந்து கொண்டே செல்வார்கள். ஆனால் நடந்ததை மாற்ற முடியாது என்பதை புரிந்து கொண்டு இன்றைக்கான வாழ்க்கையை வாழ முயற்சிப்பதே சிறந்தது என்பதை புரிந்து கொள்ள ஒரு குட்டி கதை கேட்போம் வாங்க. ஒரு ஊரில் வாழ்ந்து வந்த ஒரு அழகான குருவிக்கு ஒரு வித்தியாசமான பழக்கம் இருந்தது. அது என்னவென்றால், அந்த குருவி தினந்தோறும் தன் வாழ்க்கையில் சந்திக்கும் நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் சின்ன சின்ன கற்களில் எழுதி கொண்டே வந்தது. இந்த பழக்கத்தை குருவி தினமும் செய்வது மட்டுமல்லாமல் அது போகும் இடத்திற்கு அந்த கற்களை ஒரு பையில் போட்டுக்கொண்டு எடுத்துச் சென்றது. ஆரம்பத்தில் இது நன்றாக இருந்தாலும் போக போக அந்த பையும் கனமானது. குருவியின் வேகமும் குறைந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய ஆந்தை ஒன்று வந்து, நீ எங்கே போனாலும் எதற்காக இந்த பையை சேர்ந்து சுமந்து செல்கிறாய் என்று கேட்க, அதற்கு அந்த குருவி, என் வாழ்க்கையில் நடந்த எல்லா நிகழ்வுகளும் என் கூடவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அப்போதுதான் நான் எதையும் மறக்க மாட்டேன் என்று கூறியது. இதை கேட்ட ஆந்தை சிரித்துக்கொண்டே, இன்றைய நாளை நீ சந்தோஷமாக வாழ்கிறாயா அல்லது நேற்று நடந்ததை உன் முதுகில் சுமந்து கொண்டு பறக்கிறாயா என்று கேட்டது. அதற்கு அந்த குருவியோ எந்த பதிலும் சொல்லாமல் அங்கிருந்து பறந்தது.
சில வாரங்களில் குருவியின் பை நிரம்பி வழிகிறது. கடைசியாக குருவியால் அந்த பையை தூக்க தெம்பில்லாமல் பறக்க முடியாமல் கீழே விழுந்து இறந்து விடுகிறது. அன்றைக்கு இரவு ஆந்தை குருவியின் உடலை பார்த்து, நீ எல்லாவற்றையும் சுமக்க முயற்சி செய்தாயே தவிர வாழ முயற்சி செய்யவில்லை என்று கூறியது. இந்த கதையில் வந்தது போல நாம் தினந்தோறும் நம் வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயத்தையும் கெட்ட விஷயத்தையும் நினைத்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் கடந்து செல்வதுதானே வாழ்க்கை. நேற்று நடந்ததை நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் இன்று நடப்பதை நம்மால் மாற்ற முடியும் அல்லவா? எனவே தலையில் இருக்கும் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு இதுவும் கடந்து போகும் என்று நினைத்து எதிர்காலத்தை நினைத்து முன்னேற்றம் அடைவோம். என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம குட்டி ஸ்டோரி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். Thank you.